ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
பெண் பிறக்கோ பெண் பிறக்கோ ராவிட்டால் சேராவிட்டால் ஏது பெண்ணு ஏது
ஐயா ஆணும் பெண்ணும் சேராவிட்டா அங்க ஆணும் ஏது பெண்ணும் ஏது அங்க என்று சொல்லி மந்திரியோ
அந்த மந்திரியோ மந்திரியோ
அவன் எடுத்தூரையோ வேலையிலே வேலையிலே வேலையிலே
அந்த வேலை என்று
சொல்லி மந்திரியோ
மந்திரியோ.
எடுத்தோ
ஊரைக்கும் வேலையிலே.
மன்னா, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தானே ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
மன்னா மன்னா, ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும், சேராவிட்டால் ஆணேது பெண்ணேது?
ஆணும் பெண்ணும் சேராவிட்டா ஆணேது பெண்ணேது? மனக்கோலத்தில் இருக்கவங்களை கொல்லலாமா?
ஆ கூடாத கூடாத,
அது பெரிய பாவம், வேண்டாம், விட்டுருங்க.
பெரிய பாவம் அது. வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க.
என்ன, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்தா தானே குழந்தை பிறக்கும்.
என்ன என்ன? ஆ சேர்ந்தா தானே குழந்தை பிறக்கும்.
நான் ஒரு யோசனை சொல்லுதேன் கேளுங்க.
ஆ கேளுங்க கேளுங்க.
ஊருக்கு மேற்க ஒரு கல் மண்டபம், ஊருக்கு கிழக்க இன்னொரு கல் மண்டபத்தை கட்டுவோம்.
கல் மண்டபம், கிழக்க ஒரு கல் மண்டபம். ஆ கட்டுவோம் கட்டுவோம்.
ரெண்டு பேரையும் பிரித்து அடைச்சிருவோம்.
ஆ பிரித்து அடைச்சிருவோம்.
அடைச்சிட்டா எப்படி குழந்தை பிறக்கும்?
ஆமா, பிறக்காது பிறக்காது.
பிறக்காதுல்ல.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் ரெண்டு கல் மண்டபத்தை கட்டினார்கள்.
கட்டினார்கள்.
சண்டால அடைச்சதே அடைச்சா ஊருக்கு கிழக்க வசுதேவன் அடைச்சிருக்கலாம்ல.
அடைச்சான். ஆமா ஆமா, அடைச்சிருக்கலாம்ல.
ஊருக்கு மேற்க வசுதேவன்,
ஆ ஊருக்கு மேற்க வசுதேவன்,
ஊருக்கு கிழக்க இருக்க கல் மண்டபத்தில் தேவகியா.
ஆ தேவகியால் அடைத்து
ரெண்டு பேரையும் அடைத்து ரெண்டு கல் மண்டபத்துக்கும்
ஆ கல் மண்டபத்துக்கும்
ஐநூறு காவலர்களை வைத்தான்.
ஆ வைத்தார் வைத்தார்.
தேவகிட்ட காவலுக்கு இருக்க பெண்கள்கிட்ட சொல்லுதான், அம்மா தோழி பெண்களே, உங்களுக்கு ஒன்று சொல்லுதங்க கேளுங்க.
ஆ சொல்லுதா தோழி பெண்களே, ஆ கேளுங்க கேளுங்கள்.
என்னுடைய தங்கை தேவகியார் தினமும் எடை போடணும்.
தேவகியால் ஆ தினமும் எடை போட வேண்டும்.
ஒரு குன்னிமுத்து அளவு
ஒரு குன்னிமுத்து அளவு
எடை கூடுனாலும் என்கிட்ட வந்து சொல்லணும்,
ஆ சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
எடை குறைஞ்சாலும்
ஆ குறைஞ்சாலும் வந்து சொல்ல வேண்டும்.
என்கிட்ட வந்து சொல்லணும் என்று தோழி பெண்களை காவலுக்கு வைத்தான்.
ஆ சொல்லணும் சொல்லணும் என்று காவலுக்கு வைத்தான்.
அப்படி இருக்கும்போது இவன் ஏற அரண்மனைக்கு வந்துட்டான்.
இருக்கும் பொழுது அரண்மனைக்கு வந்துட்டான்.
இந்த கல் மண்டபத்துக்குள்ள இருக்கும் என் தாயான தேவகியாள் அவ அழுது புலம்புகின்றா.
தாயான தேவகியால் அழுது புலம்புகின்றாள்.
அவ என்னையா சொல்லி அழுது புலம்புகின்றா?
என்னை என்னையா சொல்லி அழுது புலம்புகின்றாள்.
என்னையா தாத்தாவை பார்க்க அண்டர்டேக்கரை பார்த்த மாதிரி இருக்கு.
எங்க?
அங்க பாரு,
ஆமா,
அரக்கண்ணு உறக்கத்துல இருக்காரு.
வெள்ளை கலர் விழி மட்டும்தான் தெரியுது.
ஆ நீங்க கண்ணை மூடி திறங்க, மூஞ்சுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. ஆமா, என்ன?
ஆனால் ஆண்டவன் பகவானை நினைத்து, என் அம்மையான பார்வதியால் நினைத்து
ஆண்டவன் பகவானை நினைத்து, பார்வதியாளை நினைத்து
அந்த தேவகியால் அழுது புலம்புகின்றார்.
அழுது புலம்புகின்றாள்.
அவ என்ன சொல்லி அழுது புலம்புகின்றார்?
என்ன என்ன சொல்லி அழுது புலம்புகின்றாள்?
ஆண்டவனே பகவானே,
ஆமா.
ஐயா
ஐயா.
ஐயா
துந்த தீம் குண்டா துந்த ஆண்டவா சண்டாள கமுசனிடோ
ஆமா. ஆமா.
ஆமா.
நான் கல்யாணம் கேட்டதுண்டா பகவானே?
பகவானே.
நான் அவன்ட கல்யாணத்தை கேட்கலையே, அவன்தானே எனக்கு கல்யாணத்தை முடித்து வைத்தான்.
கேட்கலையே. ஆ, முடித்து வைத்தான்.
சிவனாரே என் அம்மா பார்வதியே,
சிவனாரே. என் அம்மா பார்வதியே,
நான் மாலையிட்ட தோஷம் உண்டு,
ஆமா.
எம் மன்னர் முகம் பார்க்கலையே.
ஆமா.
அம்மா
அம்மா.
பார்வதி அம்மா, நான் கைபிடித்த தோஷம் உண்டு,
ஏ பார்வதி அம்மா. அம்மா.
கணவன் முகம் பார்க்கலையே.
ஆமா.
அம்மா ஏ பார்வதி அம்மா, நீயும் ஒரு பெண்தானே, என்னுடைய கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியாதா?
ஏ அம்மா. ஏ பார்வதி அம்மா, ஆ, நீயும் ஒரு பெண்தானே, தெரியாதா தெரியாதா?
என் அம்மா பார்வதி,
ஏ அம்மா பார்வதி,
நாம் பூ முடித்த தோஷம் உண்டு, பூ முடித்த தோஷம் உண்டு, புருஷன் முகம் பார்க்கலையே.
பூ முடிக்க தோஷம் உண்டு, பூ முடிக்க தோஷம் உண்டு, பூ பார்க்கலையே.
ஈயம் புருஷன் முகம் பார்க்கலையே. ஆண்டவா பகவானே ஐயா, ஆனால் நம் மாலையிட்ட தோஷம் உண்டு, என் மன்னன் முகத்தை பார்க்கலையே.
பகவானே. ஐயா என்ன என்ன மன்னன் முகத்தை பார்க்கலையே,
கைபிடித்த தோஷம் உண்டு, என் கணவன் முகத்தை பார்க்கலையே.
கணவன் முகத்தை பார்க்கவில்லையே.
அடிக்கவே இல்லை, ஆடிக்கிட்டு இருக்க.
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. ஆமா
அவ அந்த வைபிளே செட் ஆயிட்டான்.
ஆமா, காத்துலே அப்படி தலை ஆடும்.
ஆகையினால் ஆண்டவா இப்படி இல்ல, ஆனால்
ஆகையினால் ஆண்டவா, ஆமா வைப்ரேஷன் இருக்கணும்ல.
ஐயா எனக்கு மூணு மணிக்கு மேலே மூளை வேலை செய்யாது.
அதானே பூ முடித்த தோஷம் உண்டு,
ஆமா.
தோஷம் உண்டு,
என் புருஷன் முகத்தை நான் பார்க்கலையே.
புருஷன் முகத்தை நான் பார்க்கலையே.
இந்த சண்டாள கம்சங்கிட்ட நான் போய் கல்யாணம் வேணும்னு கேட்டானா, அவனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ள பிரிச்சு அடைச்சிட்டானே என்று அழுது புலம்பினார்.
ஆ கேட்டனா கேட்டனா, அவனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அடைச்சிட்டானே அடைச்சிட்டானே. அழுது புலம்பினான் பகவான்.
பார்த்தார் பகவான், இது பாவம் தானே,
ஆ பாவம்தான் பாவம்தான், கொடிய பாவம்.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பிரிச்சு வைக்கலாமா?
ஆ கூடாத கூடாத.
பார்த்தார் பகவான்.
பகவான் வரவழைத்தார்.
மூதேவியால் வரவழைத்தார். தேவகிக்கு காவலுக்கு இருந்த தோழி பெண்கள் மேல மூதேவியை ஏவினார்.
காவலுக்கு நின்ற ஆ மூதேவியை ஏவினார்.
அதே மாதிரி வசுதேவனுக்கு காவலர்கள் மேலேயும் மூதேவியை ஏவினார்.
ஆ ஏவினார்.
அத்தனை பேரும் மூர்ச்சையாகி படுத்தார்கள்.
படுத்தார்கள்.
படுத்தவுடனே வாயு பகவான் வரவழைத்தார்.
படுத்தவுடனே வரவழைத்தார்.
சூறாவளி காற்று போல
சூறாவளி காற்று போலே
வசுதேவனை சுழட்டி கொண்டு வந்து தேவகியாருடைய கல் மண்டபத்திலே விட்டார்.
ஆ கல் மண்டபத்திலே விட்டார்.
விட்டவுடனே தேவகியால் ஆனந்த சந்தோஷம் கொண்டு
விட்ட உடனே ஆனந்த சந்தோஷம் கொண்டு
முந்தாணி சேலைய கிழிச்சா, தரையில விரிச்சா, அது தளவாழ இலையாக திட்டித்தது.
கிழிச்சா, ஆ விரிச்சா விரிச்சா, ஆ திட்டித்தது.
மணலை அள்ளி குமித்தா, சாதங்கரிகளாக திட்டித்தது.
குவித்தால் ஆ திட்டித்தது.
இவர் சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரு.
சாப்பிட்ட உடனே அந்த கல் மண்டபத்துக்குள்ள
சாப்பிட்ட உடனே அந்த கல் மண்டபத்துக்குள்ளே வசுதேவனு எப்படி எப்படி ஐயா இருக்கா?
தேவகியாலும் வசுதேவனும் அவர் எப்படி இருக்கார் பாருங்க. அன்னை இருடலும் என்ன ஓருடலா எம்மா ஓருடலா,
ஐயா ஓருடலா அங்க ஓருடலா
அது இணைந்து மெல்ல அங்க உறவாடே
ஈருடலோ ஐயா ஓருடலா
ஈருடலோ ஓருடலா
ஐயா ஓருடலா.
இணைந்து நல்ல உறவாடே.
இணைந்து மெல்ல
அப்படியே
அங்க சாரையுந்தா அங்க சர்ப்பம்போலே
எமசாரையுந்தா அந்த சர்ப்பம் போலே அவன் சருகி மெல்ல அண்ண உறவாட அவர் குளமுடைந்த நல்ல தாமரைவோ குளமுடைந்த தாமரைவோ
அங்க சருகி மெல்லே ஐயா உறவாடே நல்ல தாமரை போ நல்ல தாமரை போ
அவர்கள் கூடி மெல்ல உறவாட. அப்படியே
குளம் உடைந்த
குளமுடைந்த
போ போ போ
நல்ல
தாமரை போ
என்ன தாமரைவோ
குடி நல்ல உறவாடே.
அப்படியே அன்றோடு பலார்னா அஞ்சு மணி ஆச்சு.
ஆமா, அஞ்சு மணி ஆச்சு.
மறுபடி வாயு பகவான் சுருட்டி கொண்டு வசுதேவனை மேற்கிருக்கும் கல் மண்டபத்துக்குள்ள விட்டார்.
சுருட்டி கொண்டு வசுதேவனை ஆ விட்டா விட்டான்.
அப்படி விட்டவுடனே ஆண்டவன் பகவானுடைய அருளாலை அந்த தேவகியால் அன்றோடு குளி மறந்து ஆயிலையால் ஊழாகி
அப்படி விட்ட உடனே அருளாலே அந்த தேவகியால் ஆயிலையால் சூளாகி
ஏழு வருடமாக
ஏழு வருடமாக
ஏழு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
ஆ ஏழு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள்.
பார்த்தார்கள் தோழி பெண்கள், எந்த பிள்ளையா இருந்தா நமக்கு என்ன,
தோழி பெண்கள், ஆ எந்த பிள்ளையாயிருந்தா நமக்கு என்ன, ஆ என்ன வேலை, ஆமா ஆ ஒப்படைக்க வேண்டும், அதான் நமக்கு வேலை என்று
நமக்கு என்ன வேலை, குழந்தையை கொண்டு போய் கம்சராஜங்கிட்ட ஒப்படைக்கணும், அதுதான வேலை என்று அந்த ஏழு குழந்தைகளையும்
அந்த ஏழு குழந்தைகளையும் ஆ கொண்டு வந்து
நேர கொண்டு வந்து கம்சராஜனிடத்திலே ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தார்.
ஒப்படைத்த உடனே பார்த்தான் கம்சராஜன், ஏழு குழந்தையும் பார்த்தா ஏழும் பெண் குழந்தை.
ஒப்படைத்த உடனே கம்சராசன் ஏழும் பெண் குழந்தை வாங்கனா வாங்கனா
கையில வாங்கினா ஆகாயத்துல தூக்கி எறிவான்,
ஆகாயத்துல தூக்கி எறிவான், முன்னாடி நீட்டுவான்,
உரை வாழை முன்னாடி நீட்டுவான். மேலே போன குழந்தை உரை வாழ வந்து விழும், உயிர் பிரிஞ்சிடும்.
ஆ விழும் விழும், உயிர் பிரிஞ்சிரும்.
அப்படி இருக்கும்போது எட்டாவது குழந்தையாக
இருக்கும் பொழுது எட்டாவது குழந்தையாக
தேவகியாளுடைய திருவயற்றிலை அவர் என்ன சாபம் கொடுத்தாரு?
திருவயற்றிலே என்ன என்ன சாபம் கொடுக்காரு?
எட்டாவது குழந்தை திட்டமாக உன்னுடைய தலையை அறுக்கும்
எட்டாவது குழந்தை ஆ திட்டமாக உன் தலையை அறுக்கும்னு சாபம் கொடுத்தாரு.
சாபம் கொடுத்தாருல்ல.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எட்டாவது குழந்தையாக
இருக்கும் பொழுது எட்டாவது குழந்தையாக
அந்த கருவூர் பட்டணத்தில் கம்சன் தங்கை தேவகியாளுடைய திருவயற்றில் அந்த கல் மண்டபத்துக்குள்ள
திருவயற்றில் அந்த கல் மண்டபத்துக்குள்ள யார் யாரு?
யாரு? பால்கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் நாராயணன் தேவகியால் திருவயற்றில் ஒரு மாசம் பச்சம்மாள் போய் கருவா சனிச்சிட்டாரு.
ஆ நாராயணன். ஆ ஒரு மாதம் ஆ சனிச்சிட்டாரு சனிச்சிட்டாரு.
ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பளை யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக பார்வதியால் ஒரு மாசம்.
பட்டணத்திலே பிள்ளையாக ஆ பார்வதியால் ஒரு மாதம்
ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல கருவா சனிச்சிருக்காங்க.
ஆ கருவாக சனிச்சிருக்காங்க.
சனித்திருக்கும் போது அவளுக்கு வயது என்னாச்சு?
சனித்திருக்கும் பொழுது வயது என்ன ஆச்சு?
மாசம் என்னாச்சு?
மாதம் என்னாச்சு?
அசோதைக்கும் மாசம் பத்து.
ஆ மாதம் பத்து
கல் மண்டபத்துக்குள்ள இருக்காளே தேவகியாள்.
இருக்காளே தேவகியால்
தேவகியாளுக்கும் மாசம் பத்து.
மாசம் பத்து.
அப்படி பத்து மாசமான உடனே
பத்து மாதமான உடனே அந்த தேவகியால் திருவயற்றில் அந்த கல் மண்டபத்துக்குள்ளே எங்கள் ஐயா
அந்த தேவகியாள் திருவயற்றில் அந்த கல் மண்டபத்துக்குள்ள எங்கள் ஐயா ஆயர்பாடி பட்டணம் வந்துதித்த என் அழகு கண்ண பெருமாள்
அழகு கண்ண பெருமாள்
தேவகியாளுடைய திருவயற்றிலை அந்த கல் மண்டபத்துக்குள்ள என் கண்ணன் வந்தவதரிக்க போறார்.
திருவயற்றிலே கண்ணன் வந்து அவதரிக்க போறார்.
அவர் எப்படி அவதாரம் எடுக்கார் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா அவதாரம் எடுக்காரு?
அதாவது அயோத்தி பட்டணத்திலே ஹரிராமன் அவதரித்தது சித்திரை மாதம் நவமி திதி.
என்ன? பட்டணத்திலே ஆ சித்திரை மாதம் நவமி திதி.
ஆனா புனர்பூச நட்சத்திரம் கருக்கடகல் லக்கணம் ராமன் அவதரித்தது.
என்ன? கருக்கடக லக்கணம் ராமன் அவதரித்தது.
ஆனால் இந்த தேவகியாருடைய திருவயிற்றில் என் கண்ணன் எப்படி பிறக்காரு?
எப்படி எப்படி பிறக்காரு?
நல்ல ஆவேணி மாஸ்தையிலை
யாமாசையிலே
எம்ம மாஸ்தையிலை
ஐயாமாசையிலே
அழகு அஷ்டமி என்னோ திதி அரிலை
ஆவேணி
மாசையிலே
என்ன மாதத்திலை
அஷ்டமி என்னோ திதியதிலே.
அஷ்டமி என்னோ
எம்மா ரோகிணி நட்சத்திரத்தில்
ரோகிணி நட்சத்திரத்தில்
எம்மாய கண்ணனான கோவாளல்
மாய கண்ணனான கோபாலு
அவர் மாலே சுத்தி பிரகாரம்மா
அவர் மாலை சுத்தியே பிறக்காரம்மா.
அவர் கொடிகள் சுத்தி அங்கே அபரகாரம்மா.
அவர் கொடிகள் சுத்தி அங்க பிறக்காரம்மா
ஐயா பரகாரம்மா.
பிறக்காரம்மா.
என் கோபால கண்ணனவே
கொடிய சுத்தி
கொடிகள் சுத்தி பிறக்காரம்மா.
ஐயா பரகாரையா.
பிரகாரையா
கோபாலே கண்ணனாவே.
கோபாலே கண்ணனவே.
அவே யார் பிறக்க?
யார் யார் பிறக்கா?
ஆவணி மாதத்திலே அஷ்டமி என்னும் திதியதிலே
ஆமா, அஷ்டமி எனும் திதியிலே
ரோகிணி நட்சத்திரத்தில்
ரோஹிணி நட்சத்திரத்தில்
என் மாய கண்ணனான கோபாலன் மாலை சுத்தி பிறக்கார்.
மாலை சுத்தி பிறக்கார்,
என் கோபாலன் கண்ணனவன் கொடி சுத்தி பிறக்கார்.
கொடி சுத்தி பிறக்கார்.
மாலை சுத்தி பிறந்தா
ஆ, மாமனுக்கு ஆகாது, கோட்டைக்கு ஆகாது, ஆகாது.
கொடி சுத்தி பிறந்தா கோட்டைக்கு ஆகாது. தாய் மாமனை கொல்லத்தானே பிறந்திருக்காரு.
ஆ, பிறந்திருக்கா பிறந்திருக்கா.
எட்டாவது பிள்ளை திட்டமா தலையறுக்கும்னு சாபம் கொடுத்தார்ல.
ஆ, சாபம் கொடுத்தாரு இல்ல.
ஆகையினால் ஆவணி மாதம் அஷ்டமி என்னும் திதியதிலே என்னைக்கு பிறந்தாரு?
என்ன? ஆவணி மாதம் அஷ்டமி என்னும் திதியதிலே இன்னைக்கு பிறந்தாரு, பதினெட்டாம் தேதி ரோஹிணி நட்சத்திரத்துல.
பதினெட்டாம் தேதி ரோகிணி நட்சத்திரத்தில் என் மாய கண்ணனான கோபால அப்படியே அவதரிச்சாரு.
ஆமா, கோபாலன் அவதரிச்சாரு.
நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிறந்துட்டேன்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா நானும் நல்லா ஜாலியாக இருந்திருப்பேன்.
எதுக்கு?
கோ கண்ணனை மாதிரி.
ஆமா, நீங்க ஏன் இப்போ ஹாப்பி பர்த்டே நீங்க ஏமாத்தி கொண்டாடுறீங்க என்ன?
என்னய்யா ஆவணி பதினாறு தானே?
ஆ க இல்லையே, நீங்க கொண்டாடுறது என்ன கொண்டாடுறீங்க?
ஆனால் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச நாள் ஒரு நாள், எனக்கு தெரிஞ்ச நாள் ஒரு நாள், அப்படி கொண்டாடுவேன்.
ஆமா ஆமா ஆமா. உங்களுக்கு நீங்க ஒரு நாள் கொண்டாடுங்க, நாங்க ஒரு நாள் கொண்டாடுவோம்.
ஆகையினால் என் மாய கண்ணனான கோபாலன்
ஆகையினால் மாயக்கண்ணனான கோபாலன்
இவர் கல் மண்டபத்துக்குள்ள பிறந்திருக்காரு.
ஆ பிறந்திருக்காரு பட்டணத்திலே
ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கும் அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக நந்தக்கோன் வம்சத்திலே பார்வதி பிள்ளையா பிறந்திருக்கா.
பிள்ளையாக. ஆமா, பார்வதி பிள்ளையாக பிறந்திருக்கின்றார்.
தேவர்களுடைய சூழ்ச்சியினாலே இரவோடு இரவாக இரண்டு குழந்தையும் இடத்தை மாற்றினார்கள்.
சூழ்ச்சியினாலே இரவோடு இரவாக இடத்தை மாற்றினார்கள்.
பலார்னு வெடிந்தது.
பலார் என்று விடிந்தது.
கல் மண்டபத்தை ஏறிட்டு பார்க்காங்க.
கல் மண்டபத்தை ஏறிட்டு பார்க்கிறார்கள்.
கல் மண்டபத்துக்குள்ள எட்டாவதும் பெண் குழந்தை.
ஆ, எட்டாவது பெண் குழந்தை.
ஏன்னா குழந்தையை தான் இடத்தை மாத்தியாச்சே.
ஆ, மாத்தியாச்சே மாத்தியாச்சே.
எட்டாவது பிள்ளைய கையில் எடுத்தாங்க.
எடுத்தாங்கள்.
கம்சராசங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ, கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
என்ன, அந்த கிழட்டு முனிவன் எட்டாவது குழந்தை என் தலையருக்கும் நானே, இது எட்டாவதும் பொம்பளை பிள்ளையா இருக்கு என்று ஆகாயத்துல தூக்கி எறிஞ்சா.
என்ன? கிழட்டு முனிவர் ஆ சொன்னானே சொன்னானே. ஆ, இது எப்படி என் தலையை அறுக்கும் என்று எரிஞ்சான்.
ஒரை வாழை நீட்டுதா.
நீட்டுதான்.
மேலே போன பிள்ளை கீழே வந்து விழுந்துச்சா.
ஆ, வரலையே வரலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே.
அடேய் மூடா கம்சராஜா,
அடே மூட கம்சராசா, ஏய் ஏ கம்சராசா, உன்னை கொல்லுவதற்கு
ஏய் ஏ கம்சராஜா, உன்னை கொல்வதற்கு என் அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கும் அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக பிறந்து வளர்ந்து வாராண்டான அட்ரஸையும் சொல்லிச்சு ஆகாயத்துல மறைஞ்சிட்டு
பிள்ளையாக ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
பார்த்தான் கம்சராஜன்.
கம்சராசன் ஆ என்ன கொள்ளதுக்கு
என்ன கொள்ளதுக்கு ஆயர்பாடி பட்டணத்துல இருக்கா பிள்ளை, நாம் பார்த்துக்கிடுத
ஆ பிள்ளை ஆ இங்க வந்து என்ன கொல்ல போகுது?
என்று அந்த கம்சராஜன் என்ன செய்கின்றார்?
ஆமா, என்ன என்ன செய்கின்றான்?
பிள்ளை பச்சை பிள்ளை, அதை கொல்லதுக்கு ஏத்த ஆளை வரவழைக்கணும் என்று சொல்லி அதுவரைக்கும் தேடாத தங்கையை யார நினைக்கா?
பச்சை பிள்ளை ஆ வரவழைக்கணும் வரவழைக்கணும் என்று சொல்லி தேடாத தங்கையை யார் யாரை நினைக்கா?
பூதகியால நினைக்கா.
ஆ பூதகியாளை நினைக்கின்றான்.
எம்மாயா அரும தங்கை, என் பாச தங்கை, என் நேச தங்கை,
என் பாசத்தங்கை நேசத்தங்கை பூதகியாள்.
எம்மா ஏ எம்மா ஏ பூதகி, இப்படி எதிர்த்தால உட்காந்துட்டு கொட்டாய் விடாதீங்க, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான்.
என்ன ஏ பூதகி பூதகி. ஆமா, ஆகையினால்
ஆகையினால்
ஐயா உன்னைய தெரியாதனமா பார்க்க வந்துட்டோம் ஐயா.
ஆமா,
அப்படி இல்லை
பார்க்க வந்த கொடுமைக்கு எங்களை விட மாட்டேக்கிய.
நீங்க கொட்டாய் விட்டீங்கன்னா பிறகு எங்களுக்கும் கொட்டாய் வரும். நாங்களும் பிறகு உட்காந்துக்கிட்டே தூங்க வேண்டிதான்.
வரும்ல. ஆமா தூங்குவேன், புதன்கிழமை காலையில் நானும் உட்காந்துக்கிட்டே உறங்கிக்கிட்டு இருப்பேன்.
ஆமா ஆமா, ஆ உறங்குங்க உறங்க உறங்கி எந்திரிச்ச பிறகு நான் வாங்கிடுவேன் சம்பளத்தை.
என்னத்த அதானே பார்த்தேன்.
ஆமா,
எந்திரிக்காமையா போயிருவீங்க என்ன?
ஆத்துல இருந்து அரகரா பாடினாலும் சுவாத்துல இருக்காரான் சொக்கநாதர்.
பாடுனாலும் ஆ இருக்காரு இருக்காரு.
ஐயா ஐயா சோத்த ஞாபகப்படுத்திட்டு எனக்கு வயிறு பசிச்சிருமே, வயிறு பசிச்சிருமே.
என்னம்மா யாருக்குனவே சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், கொஞ்சம் சாப்பாட்டுல தண்ணியை ஊற்றி போடுங்க.
ஆ ஆமாம்.
அதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக காலையில் டிஃபன் தான் இனிமே.
இல்லையா
ஆ சாப்பாடுல தண்ணி ஊற்றி போடணுமா?
இல்லையா, இன்னைக்கு நைட்டு நம்ம பட்னி தான்.
நான் சொ
நைட்டாக்கா விடிய போகுது.
அடப்பாவியா.
நான் சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆமாம்,
அதெல்லாம் காலையில் டிஃபனுக்கு தீ பற்ற வச்சுட்டாங்க.
அஞ்சு மணி ஆயிரும், வயிறு பசிக்கும், சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சு தண்ணியை ஊற்றி போடுங்கன்னு சொல்லிட்டுலாம் வந்தேன்.
எப்படியும் காலைல எட்டு மணிக்கு வந்து சாப்பிட்டுக்கிட வேண்டிதான்.
பார்த்தா என்ன நினைக்க?
வார்த்தான் என்ன என்ன நினைக்க?
என் அம்மா, என் ஆசை தங்கை பாச தங்கை ஏ பூதகி,
என் அம்மா என் நேசத்தங்கை பூதகி.
எம்மா ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருடைய வீட்டில ஒரு கண்ணன் என்று சொல்லப்பட்ட ஒரு குழந்தை வளர்ந்து வருது.
என்ன ஆ வீட்டிலே ஆ குழந்தை வளர்ந்து வருகின்றது.
அந்த குழந்தையை கொண்டையானால்
அந்த குழந்தையை கொன்றையானால் ஏ பூதகியே
ஏ பூதகியே உனக்கு நாடு பாதி தாரே நம்மா தாரே, உனக்கு நகரம் பாதி தாரே நம்மா,
தாரே நம்மா தாரே நம்மா
உனக்கு சொத்தில் பாதி தாரே நம்மா, அழகு சொர்ணத்தில பாதி தாரே, உனக்கு பொன்னில் பாதி தாரே நம்மா, ஈயம் பொருளில் பாதி தாரே நம்மா.
நம்மா தாரே நம்மா நம்மா
அங்கை என்று சொல்லி அரக்கனாவே எம்மை என்று சொல்லி கம்சராஜ அவன் எழுதுறானே டாப்போலையே.
ராசே
என்று சொல்லி கம்சராசே சொல்லி கம்சராசே ராணே போலே.
அம்மா, ஏ பூதகி, அம்மா, அந்த குழந்தையை நீ கொண்டு வந்தா உனக்கு நாட்டில் பாதி, நகரில் பாதி, சொத்தில் பாதி, என்கிட்ட இருக்கிற சுவர்ணத்தில் பாதி, பொன்னில் பாதி, பொருளில் பாதி, அத்தனை உனக்கு பாதி பாதி தாரண்டா.
அம்மா, ஏ பூதகியால் அம்மா, ஆ கொன்று வந்தால் நாட்டில் பாதி, நகரில் பாதி, ஆமா சொர்ணத்தில் பாதி, பொருளில் பாதி, ஆ பாதி பாதி தாரேன்னு சொன்னான்.
ஆமா, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா பாதி பாதியா தாரேன்னு சொல்லுதா.
எதுக்கு?
ஆ எதுக்கு?
உயிர் மேல இருக்கிற பயம்.
பயம் பயம் பயம்.
இவ ஏற்கனவே காட்டுக்குள்ள இருந்திருக்கா.
ஆமா இருந்திருக்கா.
காட்டுக்குள்ள இருந்தவளுக்கு எல்லாத்துலயும் பாதி பாதி தாரன்னா ஆசை வருமா வராதா?
ஆமா வராது, வரும் வரும் வரும்.
சரி என்று சம்மதித்து, அண்ணா நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த பிள்ளைய நான் கொண்டுட்டு வாரேன்.
ஆமா என்ன கவலைப்படாத கவலைப்படாத.
ஆ நான் கொண்டுட்டு வரேன்.
ஆ நான் போய் கொண்டுட்டு வாரேன், நான் போய் கொண்டுட்டு வாரேன்.
ஆ கொண்டுட்டு வரேன் கொண்டுட்டு வரேன்.
ஆ நீ எதுக்கும் அஞ்சாத.
ஆ நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த பிள்ளையை நான் போய் கொண்டுட்டு வரேன்.
ஆமா தங்கச்சி இருக்கையில நீ எதுக்கு பயப்படணும்?
பிள்ளைய ஆ
கொண்டுட்டு வரேன். கொன்று கொன்று கொன்று.
கொண்டு பிள்ளைய கொண்டுட்டு வருவானா ஐயா?
அதானே பார்த்தேன்.
ஆமா ஆ கொன்றுவோம் கொன்றுவோம்.
பிள்ளைய கொண்டு வருவியா?
அதுக்கு தான் மெட்ராஸை கூட்டு போக பயமா இருக்கு.
ஆமா
இப்போ சைடு கேப்பில் கொண்டுட்டு வந்துட்டோம்னா என்ன பண்ண?
நம்ம எல்லாரும் உள்ள போண்டி.
பார்த்தான் பூதகியால் சரி என்று சம்மதித்து,
பார்த்தான். சரி என்று சம்மதித்து,
குழந்தை சின்ன குழந்தை, அந்த குழந்தைய கொல்லணும்னா இப்படியே போனா எல்லாரும் நம்மளை அடையாளம் கண்டுக்கிடுவாங்க என்று சொல்லி அந்த அரக்கி பூதகியால் அவ எப்படி வடிவமடைக்கா?
சின்ன குழந்தை. ஆமா ஆ கன்றுவாங்க கன்றுவாங்க என்று சொல்லி அரக்கி பூதகியால் எப்படி எப்படி வடிவமெடுக்கின்றாள்?
சாகு பிள்ளை பெற்றவள் போல்,
பெற்றவள் போல் பெற்றவள் போல்
எம்மா பெற்றவள் போல்,
பெற்றவள் போல்
அந்த சண்டாளி அவள் வடிவங்கொண்டாள், அங்குண்டாள் வடிவங்கொண்டாள்,
வடிவங்கொண்ட
சாகுவில்லை பெற்றவள் போல்
பெற்றவள் ஓ சண்டாளி.
வடிவங்கொண்டாயே.
ஏ என்ன ஒரு கொங்கையில நல்ல வாழும்,
நல்ல பாலோ நல்ல பாலோ
எம்ம மறு கொங்கை அதில் அஞ்சு பாழும்,
நஞ்சி பாலோ நஞ்சி பாலோ
அந்த நாயகி அவள் வடிவங்கொண்டு,
வடிவங்கொண்டு வடிவங்கொண்டு
எம்ம வடிவங்கொண்டு
வடிவங்கொண்டு
அந்த பூதேகி அவள் ஓடி வாரா, இவாரா
ஓடி
ஓடி
ஓடி வாரா,
நாயகியால் வடிவங்கொண்டு
வடிவங்கொண்டு பூதேகியால் ஓடி வாரா.
ஐயால் ஓடி வர ஏ ஏ எப்படி எப்படி வடிவமைக்கின்றாள்?
எப்படி வடிவம் எடுத்தா? சாகு பிள்ளை பெற்றவள் போல்.
ஆ சாகுபிள்ளை பெற்றவள் போல்.
அப்படின்னா என்ன ஐயா?
என்ன என்ன தெரியாத பிறந்து எட்டு நாளைக்குள்ளே ஆ இறந்து போச்சு இறந்து போச்சு.
சாகு பிள்ளைன்னா என்ன? பிள்ளை பிறந்து எட்டு நாளைக்குள்ள இறந்து போச்சு. அப்படி வடிவத்தை எடுத்தா சாகு பிள்ளை பெற்றவள் போலே சண்டாளி அந்த பூதகியால் வடிவங்கொண்டு
எடுத்தால் பெற்றவள் போலே பூதகியால் வடிவங்கொண்டு
ஒரு கொங்கையில் நல்ல பால், ஒரு கொங்கையில நஞ்சுப்பால் மாத்தி மாத்தி அடைச்சா அப்படியே வாரா.
நல்ல பாலும் ஆ நஞ்சுப்பால் அடைச்சா ஆ வாரா வாரா
தள்ளாடி தள்ளாடி வாரா.
வாரா வாரா.
யா அக்கா, யா அக்கா, யா அக்கா, யா அக்கா, இங்க அம்பல கோனார் வீடு எங்கக்கா இருக்கு?
ஏ அக்கா, ஏ அக்கா இங்க வாக்கா, ஏ அக்கா.
ஆ அந்த வசந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கா.
எந்த வீடுக்கா?
அந்த வசந்த வீடு, வசந்த வீடு.
ஆமா, அந்தா தெரியுது முக்குல.
ஆமா, அந்த வசந்த வீடு மஞ்சள் கலர் அடிச்ச வீடு தான் அம்பல கோனார் வீடு.
ஆ ஏடி நீ எதுக்கு அவ வீட்டை தேடுத?
நான் சும்மா தான் தேடுதேன்.
அது இல்லக்கா, எனக்கு குழந்தை பிறந்து போன வெள்ளிக்கிழமை பிறந்த குழந்தை, நேத்தைக்கு அந்த குழந்தை இறந்து போச்சக்கா.
என்ன? ஆமா, குழந்த
ஆ செத்து போச்சக்கா.
என் குழந்தை செத்து இன்னையோட மூணு நாளாச்சு.
மூணு நாளாச்சு.
எனக்கு பால் கெட்டிக்கிட்டு பால் கெட்டிக்கிட்டு பால் கெட்டிக்கிட்டு
பால் கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு
என்ன கட்டி என்ன கெட்டிக்கிட்டு ஏன் ஐயா பால் கட்டுது?
பால் கட்டிக்கிட்டு எதுக்குன்னு தெரியலையா, பால் கெட்டு போயிட்டு
கெட்டு போச்சா? அது என்ன செய்யலாம்?
என்ன
இது என்ன ஆவின் பால் ஐயா பிரிட்ஜில் வைக்காம கெட்டு போறதுக்கு?
அப்போ எனக்கு என்ன தெரியும், நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா.
அக்கா
ஏ அக்கா
வாங்கிட்டியா?
என் எனக்கு பால் கெட்டிக்கிட்டு.
ஆ ஆ கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு ஆ
ஆமா, அப்ப அதுக்கு சரியான ஆள் அந்த அம்மா தான்.
ஆ அந்த அம்மா தான் அந்த அம்மா தான்.
நீ நேரா அங்க போ, அந்த அம்மா உனக்கு மருந்து வச்சு தருவாங்க.
ஆ அங்கே போ. ஆ மருந்து வச்சு தயிர் தருவாங்க.
மருந்து வச்சு தயிராக்கி தருவாங்களா?
ஆமாம் தயிர் செஞ்சு தருவாங்க.
அக்கா அந்த வீடு தானே?
அக்கா அந்த வீடு தானே, அந்த மஞ்சள் கலர் வீடு தானே?
சரி நான் போறேன்.
ஆ நான் போகிறேன் போகிறேன்.
மெல்ல மெல்ல நடந்து வந்தா அம்பளையாத ஒரு வீட்டு திறனையில உட்கார்ந்தா.
வந்தாள் உட்கார்ந்தாள்.
உள்ள எட்டி எட்டி பார்க்கா, எங்க யாரையும் காணோம் அப்படின்னு எட்டி எட்டி பார்க்கா.
எட்டி எட்டி பார்க்கா. ஆ யாரையும் காணும். ஏ அக்கா வெளியே வாங்க.
ஏ அக்கா அசோதக்கா, எக்கா கொஞ்சம் வெளியே வாயங்கா.
அசோத அக்கா ஆ வெளியே வாயங்கா.
ஏ அக்கா அசோத அசோத அசோதன்னு
ஆ கொஞ்சம் வெளியே வந்து எட்டி பாரு அக்கா.
அப்படின்னு சத்தம் கொடுத்தா பாரு.
சத்தம் கொடுத்தா பாரு.
அசோதம்மா வெளியே வாரா.
வாரா வாரா.
அக்கா எடி எடி என்ன எடி நீ ஒரு மாதிரி ஒரு தினுசா உட்காந்துருக்கியே, என்னாச்சு?
ஏக்கா எடி எடி என்ன என்ன? ஆ ஒரு தினுசா உட்காந்துருக்கேன், உனக்கு என்னாச்சு?
அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு ஒரு மாதிரி வருது, எனக்கு குது குதுன்னு வருதுக்கா.
ஆ ஒரு மாதிரி வருதா? குறு குறுன்னு வருதுன்னா கோழி போய் உட்காரு.
ஏக்கா அக்கா.
ஆ. என்ன?
எனக்கு கை காலெல்லாம் வலிக்கு.
கை காலெல்லாம் வலிக்கா?
ஏட்டி உனக்கு என்னாச்சு?
அந்த தாத்தா கடையில் போய் வலி மாத்திரை வாங்கி போடு.
ஏட்டி அந்த மாத்திரைக்கெல்லாம் இது சரி விட்டு வராது.
சரி வராதோ?
ஏட்டி.
ஆ.
ஏ அக்கா.
ஏ அக்கா.
நான் சாகு பிள்ளை பெத்தவாக்கா.
பெத்தவக்கா.
எனக்கு பாலு கட்டி போச்சு.
பால் கட்டி போச்சு, பால் கட்டி போச்சு.
ஏக்கா எனக்கு வேதனை எடுக்கக்கா.
வேதனையே எடுக்கக்கா.
இருக்கட்டா சாவட்டான்னு இருக்க.
ஆ இருக்கவா சாவான்னு இருக்க.
ஏக்கா.
எக்கா.
உங்ககிட்ட தான் மருந்து கிடைக்கும்னு சொன்னாங்க.
ஆ சொன்னாங்க சொன்னாங்க.
ஏ அசோத அக்கா.
ஏ அசோதா அக்கா.
உன்னை தேடி வந்திருக்கம் அக்கா.
ஆ தேடி வந்திருக்கேனக்கா.
ஏடி.
எடி.
நான் இப்போ ஆத்துக்கு தண்ணி கொண்டு போறேன்.
ஆ நான் தண்ணி கொண்டு போறேன்.
தண்ணி எடுக்க போறேன்.
ஆ எடுக்க போறேன்.
நீ இந்த திறனையில உட்காந்துரு.
உட்காந்துரு.
நான் போய்.